ஞானம் பெற என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அல்லது எண்ணங்களை எப்படி ஆராய்வது, எப்படி ஆராயக்கூடாது என்று சொல்லுங்கள். அதாவது ஞானம்ங்கிறதே நீங்கள் புரிஞ்சுக்கிடுறது தான். இந்த புரிஞ்சுக்கிடுறதுக்கு ஒரு ஆராய்ச்சி தேவை இருந்துன்னு சொன்னால் நீங்கள் ஆராய்ச்சியை பயன்படுத்திக்கிடலாம். அதாவது நீங்களாக ஒரு முடிவுக்கு வரணும். இதில் நம்ம என்ன முடிவுக்கு வரோம்னு சொல்லி சொன்னால், நம்முடைய அறிவுக்கு எங்கே வேலை இருக்குது, நம்முடைய செயலுக்கு எங்கே வேலை இருக்குது, எங்கே வேலை கிடையாதுங்கிறது தான். இப்போ நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, நம்முடைய உணர்ச்சிகள்லாம் அது அது போக்கில் இயங்குது, அதை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே எடுக்க முடியவே முடியாதுங்கிறது தான். ஏன்னு சொல்லி சொன்னால் எல்லா உணர்ச்சிகளுமே அது வந்து முடிஞ்சு போயிடுது. முடிஞ்சு போன பிறகு தான் வந்ததே தெரியுது. முடிஞ்சு போனதை நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பழையபடி அதை வராமல் பார்த்துக்கிடணுங்கிறது கூட அது ஒரு வேற ஒரு ஆக்ஷன் தான். அது முடிஞ்சு போனது சம்மந்தப்பட்ட ஆக்ஷன் அது. அதனால் என்ன சொன்னால் வந்த உணர்ச்சிகள் நமக்கு எந்த உணர்ச்சிகள்லாம் தெரியுதோ அது சம்மந்தமாக நமக்கு எந்த வேலையுமே இல்லை. இப்போ இதை நம்ம அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிடுறோம். இந்த அறிவுபூர்வமாக இதை புரிஞ்சுக்கிட்டதை ஞானம்னு சொல்கிறோம். இது நம்ம ஆராய்ச்சி மூலமாக புரியாதபடி நம்ம நம்பிக்கை அடிப்படையில் வர்றதை சரணாகதின்னு சொல்கிறோம். சரணாகதியும் ஞானமும் ஒன்று தான். நீங்கள் ஞானம் அடைஞ்சாலும் சரிதான், சரணாகதிக்கு வந்தாலும் ஒன்று தான். சரணாகதிக்கு நீங்கள் எந்த ஆராய்ச்சியும் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் நம்பிக்கை விசுவாசங்கிறது இருக்கணும். அந்த நம்பிக்கை விசுவாசத்தில் கொஞ்சம் டவுட் வந்துன்னு சொன்னால் நம்பிக்கையும் போயிடும், விசுவாசம் போயிடும். அதனால் நம்ம சரணாகதிங்கிறது அது பார்த்தா கொஞ்சம் எளிமை மாதிரி தெரியுது. எல்லாத்தையும் இறைவன் செய்கிறத ஏற்றுக்கிடலாம், எல்லாமே இறைவன் தான் நடத்துகிறாங்கிறத நம்ம ஏற்றுக்கிடலாம்ன மாதிரி ஈஸியாக தோணுது. ஆனால் அதை நம்பி நம்ம அது யாருக்கோ ஒருத்தருக்கு தான் சாத்தியம். ஒரு கோடியில் ஒருத்தருக்கு ஒரு விசுவாசம் ரொம்ப மேம்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கு அது சாத்தியம். மற்றபடி எல்லாருக்கும் அது சாத்தியம் கிடையாது. இப்போ ஒரு நம்ம அறிவுபூர்வமாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் அது நம்முடைய இயலாமை புரிஞ்சுக்கிடும் பொழுது, இப்போ இயலாமையே புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம சில வேலைகள் நம்ம செய்கிறோம். நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ வேலைகள் இருக்குது. எல்லா வேலைகளையும் நம்ம செய்ய முடியாது. சில வேலைகள் செய்ய முடியும், சில வேலைகள் செய்ய முடியாது. இப்போ நம்ம எல்லாமே வெளியே உள்ள வேலைகளையுமே இறைவன் கையில் கொடுக்குறோம், அவனே பார்த்துக்கிடுவான்னு சொல்லி சொன்னால் அது சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா அங்கே எப்படி நாம் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு செய்கிறதுக்கு அங்கே நம்ம ஸ்கோப் இருக்குது, செய்ய வேண்டிய பணிகள் இருக்குது, கடமை இருக்குது. இப்போ அதனால் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த அகத்தை பொறுத்தளவில் மட்டும் நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வர்றது ஒரு அறிவுபூர்வமாக இருக்கும் அது. அதனால் அதில் வந்து நமக்கு வந்து அறிவுபூர்வமாக இந்த மாதிரி முடிச்சுக்கிடுறதுங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக யாருக்குமே சாத்தியமானது. ஒரு குழந்தை கூட நமக்கு ஒரு சுய புத்தி உள்ள குழந்தைன்னா ஒரு 14 வயசு நம்ம சொல்கிறோம், ஒரு 14 இயர்ஸ் பையன் கூட இதை புரிஞ்சுக்கிடலாம். அதனால் இது நாம் புரிஞ்சுக்கிடுறது ஒன்றும் பெரிய சிரமமான விஷயம் இல்லை. அதனால் நம்ம அறிவுபூர்வமாக நம்ம அந்த இதை புரிஞ்சுக்கிடுறது, எதை புரிஞ்சுக்கிடணும்னு சொன்னால் நம்ம அகத்தை எதிர்த்து போராடி எதுவுமே செய்ய வேண்டியதில்லைங்கிற ஒரு இதை புரிஞ்சுக்கிடணும். அதை புரிஞ்சுக்கிடுறதுக்கு உங்களுக்கு எது எதெல்லாம் உதவியாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம்.